Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13/11/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50-50யோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த 50-50யோட குழுக்கள் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லாஸ்ட்டுக்கு கடைசியில் கன்ஃபார்ம் நம்பராகவே வந்து நமக்கு 2 நம்பர் கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு கிடச்சதுன்னா அது வந்து வின்னிங் எடுத்தீங்கன்னா எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதுக்காக தான் நம்ம வீடியோ பர்பஸ்க்காக தான் போடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வின்னிங் எடுக்கணுங்கிற பர்பஸ்க்காக தான் போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் வின்னிங் எடுக்கிறது எனக்கும் சந்தோஷம் தான். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணி பாருங்கள். ஏன்னா மற்ற வீடியோ நீங்கள் பார்க்குறத விட நம்ம வீடியோ பார்க்குறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக காசு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தாராளமாக பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஒரு லைக் கொடுத்துட்டு மட்டும் பாருங்கள். இப்போ அது வேண்டாம், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கான மோட்டிவேஷன் கிடைக்கும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இன்னும் 2 நம்பர் சேர்த்து எடுத்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக அமையும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட் எப்பயுமே வந்து இந்த லாட்ரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 கன்சிஸ்டன்சியாக நம்ம வந்து என்ன பண்ணணும், எல்லா நம்பரையும் நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் வின்னிங் எடுக்க முடியும். ஏன் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு தப்பு பண்ணால் கூட பெரிய அளவில் உங்களுக்கு லாஸ் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க, தெளிவாக இருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு இன்றைக்கி நம்பரே கிடைக்கலையா அப்படின்னா நீங்கள் ஓப்பனாக விட்டுருங்க, வேண்டாம், இன்றைக்கி எதுவுமே பண்ண வேண்டாம். இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. ஏன்னா உங்கள் காசு போகிறதும் என்னுடைய காசும் போகிறதும் ஒன்று தானே. எல்லாமே உழைப்பை சேர்ந்ததாக இருக்குது இல்லையா? நீங்கள் உழைச்சாலும் உழைப்பு தான், நான் உழைச்சாலும் அது உழைப்பு தான். உழைப்பை சார்ந்த ஒரு காசுங்கும் போது வீணாகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் அடுத்த வீடியோ பார்க்க வருவீங்க. நீங்கள் ஒரு 2 வின்னிங் எடுத்து தான் அடுத்த வீடியோ பார்க்க வருவீங்க. சரிங்களா? அதுதான் எனக்கு வேணும் இல்லையா? அதுதான் நான் அதை மனசில் வச்சு தான் நான் எப்போயுமே வீடியோ க்ரியேட் பண்ணுறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 50-50 வந்து 593 அடித்தாங்க. அதே மாதிரி 681 அடித்தாங்க. அதே மாதிரி 374, 165. இது போன வாரம் அடிக்கப்பட்ட 165 போன வாரம் தான் ஃபஸ்ட் ரிசல்ட். ஏன்னா அதுக்கு முதல்ல பம்பருக்கு முதல்ல கடைசி ரிசல்ட், அதாவது போன வாரத்துக்கு முந்தின வாரம் கடைசி ரிசல்ட் வந்து 374 அப்படின்னு அடித்தாங்க இல்லையா? ஏன்னா போன மாதத்தில் வந்து ஒரு பம்பர் இருந்துச்சு. அது இந்த மாதம் பம்பர் இல்லை, அடுத்த மாதம் பம்பர், அடுத்த மாதம் 4ஆம் தேதி பம்பர் இருக்குது, பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 295ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து 427, 117ங்கிறது ட்ரா நம்பர். ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 165. சரிங்களா?
ஓவரால் இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு. அது போக நம்ம கொடுக்குற நம்பரும் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் தான் கண்டிப்பாக கிடைக்கணும். அது மாதிரி தான் நம்ம செட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மோஸ்ட் ஆஃப் the time. ஏன்னா நேற்றைய பெண்டிங் நம்பர் சொல்லியிருந்தாங்க. 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர்லாம் நேற்று பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்த நம்பரே நேற்று வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பருக்கு பெண்டிங் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் 2 நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க, இல்லை கையில் எழுதி வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நம்பர்கள் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து 7, 1ஆம் நம்பர் வந்து 7 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 3 நாளாக இருக்குது. சி போர்டில் ஒரு நாள் ஆச்சு. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 0, சி போர்டில் 7. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 14, சி போர்டில் 26. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 8, சி போர்டில் 5. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 2, பி போர்டில் 38, சி போர்டில் வந்து 6. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் வந்து அதே மாதிரி 6, சி போர்டில் வந்து உங்களுக்கு 5. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 0. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 15, பி போர்டில் சி போர்டில் வந்து 46. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 24, பி போர்டில் 2, சி போர்டில் 9. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 44, சி போர்டில் 49. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? இப்போ நாம கொடுத்தவங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா 4 நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும், 4 நம்பர் 2ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. 42ங்கிற நம்பர் நம்ம என்ன இது கொடுத்தோம் 428ன்னு கொடுத்தோம். 427ங்கிறது வின்னிங் நம்பராக வந்துச்சு. ஒரு பக்காவான ஒரு நம்பராக இருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்று நம்ம 2ஆம் நம்பர் எடுத்ததுனால தான் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பை நம்ம கம்மி பண்ணோம். ஏன்னா நமக்கு நேற்று என்ன சொன்னோம்னா 2 போர்டுமே, அதாவது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதை தான் நம்ம ஆல் போர்டில் கொடுத்தோமே தவிர அதனால் நம்ம என்ன பண்ணோம், 2ஆம் நம்பர் மெயின் ப்ரையாரிட்டியை கொடுத்து 7ஆம் நம்பரு டம்மியை கொடுத்துட்டோம். அதனால தான் அது நமக்கு 8ஆம் நம்பரு அதுக்கு வேறு 8ஆம் நம்பர் உள்ளே வந்துச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. இல்லை அப்படின்னு நமக்கு எப்பயுமே ஒரு நம்பர் பவர் ஒரு நம்பர் டம்மி தான் கொடுப்போம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம நேற்று கொடுத்தோம். இருந்தாலும் நமக்கு 427ங்கிறது நமக்கு ஒரு செம்ம வின்னிங். அதில் நம்ம சூப்பராக 2 நம்பரும் அழகாக தட்டி தூக்கியிருந்தோம். அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 8ஆம் நம்பர் இருக்கு 3 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் இருக்குது 4 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 7 நம்பருக்கு 2 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 நம்பருக்கு 1 நம்பருக்கான வாய்ப்பு. இதில் ஒரு சில நம்பர்கள் எனக்கு ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னன்றது நம்ம தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 897 342 976 321 976 321. அதே மாதிரி 870 897 341 216 976 674 800 389 786. சரிங்களா? அதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் மட்டும்தான் இங்கே நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 89 97 34 42 97 76 32 21 97 76 32 21 34 91 27 34 86 41 26 87 89 69. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறது பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்து இன்றைக்கி கொடுத்து மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, நேற்று கொடுத்து இதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி அதே தான் கொடுத்துருக்கோம், மாற்றி எதுவும் கொடுக்கல. சி போர்டு 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இதெல்லாம் நமக்கு பேசிக்காகவே கிடச்சது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது. அதையும் நம்ம அதே சேம் மெத்தடை தான் இன்றைக்கும் நம்ம பயன்படுத்திருக்கோமே தவிர வேறு எதுவும் மாற்றி பயன்படுத்தலை. சரிங்களா? நேற்று கொடுத்த அதே மெத்தடு, அதே நம்பர், அதே ட்ரையல் நம்பர், அதே தான் அப்படியே தான் நமக்கு இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் வேறுபட்ட மாதிரி நம்பர்கள் எதுவுமே கிடையாது, அப்படியே தான் இருக்குது. நேற்று கொடுத்ததும் இன்றைக்கி கொடுத்ததும் சேம் நம்பர் தான். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 427ங்கிறது சின்ன நம்பர். நேர் ஆப்போசிட்னு இதோட பெரிய நம்பர் இருந்தால் 8 7 6 9 இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே நம்மள இங்கேயும் கொடுத்துருக்கோம், அதே நம்பர் தான் அங்கேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரெண்டு நம்பருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை, கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? சரிங்க. இதில் என்ன நம்பருங்க வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் வந்து ஆல் போர்டோட சி போர்டு எடுத்துக்கலாமே. சி போர்டு எனக்கு 9 நம்பர் மாதிரி டவுட்டு. 9 நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வர மாதிரி தெரிஞ்சது. அதனால் உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 9 நம்பர் பேசிக்காக வரணும் அப்படின்னு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் 9 நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு 8ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு எனக்கு ரெண்டு நம்பருக்குமான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 9 4ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? 4ஆம் நம்பரும் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எதுக்காச்சும் இருந்தால் இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்கணும், இருந்தால் எடுத்துக்கோங்க. இது 9 ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகுது. இது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு, பி போர்டு 8, ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள், இருக்கான்னு பாருங்கள். சும்மா நீங்கள் டக்குன்னு எடுத்துன்னு நான் ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், இருக்கான்னு பாருங்கன்னு தான் சொல்கிறேன். டக்குன்னு எடுத்து வச்சு விட்றாதீங்க. சி போர்டு வேணால் கன்ஃபார்மாக இருக்குது, அது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு ஏ போர்டில் 2 நம்பர் தான் வரைக்கும் 4 இல்லைன்னா 8 இது மாதிரி தான் எனக்கு கிடச்சிது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் தோணுது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுக்கலாம். 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது பி போர்டில். அது மாதிரி ஏதாவது நம்ம என்ன 879 இப்படி மேட்ச் ஆகலாம். இல்லை 479 திரும்ப இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் எப்படி வருதுன்னு தெரியாது. ஆனால் இதுக்குள்ளே மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே தான் ஆல் போர்டு நம்ம என்ன கொடுக்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் ஆல் போர்டில். சரிங்களா? இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். இதுதான் என்னுடைய கணக்காக இருக்குது. எனக்கு கணக்கில் இப்படி தான் காமிக்குது. சரிங்களா? பி போர்டு 7, சி போர்டு 9, ஏ போர்டு 8 அல்லது 4. சரிங்களா? இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் கொடுத்த கணக்கு நீங்கள் கொடுக்குற கணக்கு ரெண்டு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா சட்டையை எடுத்துடலாம், பட்டை எடுத்துடலாம். சரிங்களா? நம்ம கொடுக்குற நீங்களும் வந்து இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸாக்டாக நான் அதே மெத்தேடு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஜம்முன்னு போட்டு வின்னிங் வாங்க. சூப்பராக ஒரு மெத்தேடு கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.